தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
திருநெல்வேலி அயன் சிங்கம்பட்டியில் தெருவில் விளையாடிக் கொண்டிருந்த 7 வயது சிறுமியை நாய் கடித்ததில் சிறுமியின் முகத்தில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. அயன் சிங்கம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த ரமேஷின் மகளான பிரித்திகா ஸ்ரீ அப்பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் 2ஆம் வகுப்பில் படித்து வருகிறார். வழக்கம் போல நேற்று மாலை பள்ளி முடிந்து வீடு திரும்பிய அவர் தனது நண்பர்களுடன் தெருவில் விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு சுற்றி திரிந்து கொண்டிருந்த ஒரு தெருநாய் திடீரென சிறுமியை நோக்கி பாய்ந்தது. சிறுமியின் முகத்தை நாய் குறிவைத்து கடித்தது தாக்கியது. இதனால் பிரித்திகா ஸ்ரீயின் வாய் மற்றும் மூக்கு பகுதிகளில் தீவிர காயங்கள் ஏற்பட்டன. சம்பவத்தை பார்த்த அப்பகுதி மக்கள் நாயை விரட்டி சிறுமியை மீட்டனர். உடனடியாக காயமடைந்த சிறுமி அம்பை அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அங்கு மருத்துவர்கள் அவளுக்கு தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். இந்த சம்பவம் அயன் சிங்கம்பட்டி பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பல பகுதிகளில் தெருநாய்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதால் பள்ளி மாணவர்கள் மற்றும் சிறுவர்கள் அதிக அச்சுறுத்தலுக்கு உள்ளாகின்றனர். இந்த சம்பவத்தை அடுத்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.